வணக்கம், இது ரட்னம் கிச்சன். நான் உங்கள் கரண். இன்றைக்கு ஒரு வித்தியாசமான சாப்பாடு, அதாவது வந்து அரைச்ச ஆட்டிறைச்சி, அதில் வந்து சப்பாத்தி வச்சு உருளைக்கிழங்கும் எங்களோட தோட்டத்து உருளைக்கிழங்கும் வச்சு சான்வீச் செய்து காமிக்க போகிறேன். நல்லா இருக்கும். அதாவது வந்து இளையவர்கள் வந்து ஈஸியாக செய்யக்கூடிய மாதிரி யங்கஸ்ட்டுக்கு. ஓகே, அப்போ அது எப்படி செய்யணுன்றது காமிக்கிறேன்னு வாங்குவோம். இப்போ தேவையான பொருட்கள்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், தேவையான பொருட்கள் வந்து இந்த உருளைக்கிழங்கு வந்து இருநூற்றி ஐம்பது கிராம். நான் இந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரித் மாதிரி மெல்லிசாக வெட்டி வச்சுருக்கிறேன். அதோட இருநூற்றி ஐம்பது கிராம் அரைச்ச ஆட்டிறைச்சி, ரெண்டு பூண்டு சின்னதாக வந்து நசிச்சு போட்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு வெங்காயம் சின்ன சின்னதாக. இது வந்து சப்பாத்தி சப்பாத்தி வந்து அது பல மாதிரி செய்யலாம். அதோட வந்து இது வந்து சீஸ், உப்பு, அதோட வந்து மிளகுத்தூள். தேவைன்னு சொன்னால் கொஞ்சம் மிளகாத்தூள் உரைப்புக்கு. உரைப்பு தேவையில்லைன்னு சொன்னால் நீங்கள் உரைப்பு போட தேவையில்லை. வாங்கோ இப்போ எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இறைச்சியோட வந்து நான் இந்த வெட்டி வச்ச பூண்டு, வெங்காயம், தேவையான அளவு உப்பு. நான் இந்த சின்ன கரண்டியால் ஒரு கரண்டி போடுறேன். ஏன்னு சொன்னால் இருநூற்றி ஐம்பது கிராமுக்கு ஒரு கரண்டி போதும். அதோட வந்து கொஞ்சமாக மிளகுத்தூள், பெரிய கரண்டியால் ஒரு அரை கரண்டி மிளகாத்தூள் போட போகிறேன். அது வந்து உங்களுக்கு தேவையான சொன்னால் போடலாம், உரைப்புக்காக. தேவையில்லைன்னு சொன்னால் தேவையில்லை. இப்போ இது எல்லாத்தையும் போட்டுட்டு நாங்கள் வந்து வடிவாக இதை வந்து முதல்ல வந்து நல்லா எல்லாம் சேர்ற மாதிரி மிக்ஸ் பண்ணுவோமா. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ எல்லாம் சேர்ற மாதிரி இந்த மாதிரி குழச்சி எடுப்போம். எடுத்தாச்சு. எடுத்து போட்டு இப்போ வந்து அடுப்பில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுப்பில் வந்து சட்டி வச்சுட்டேன். சட்டி சூடறிச்சு. இப்போ வந்து பெரிய கரண்டியால் நான் ரெண்டு கரண்டி சன்ஃப்ளவர் ஆயில், எதண்டாலும் விடலாம், எந்த எண்ணெயெல்லாம் விடலாம், நல்லெண்ணெய் விடலாம், ஒலிவ் ஆயில் விடலாம். நான் சன்ஃப்ளவர் ஆயில் விட்டுருக்கேன். விட்டுட்டு பாருங்கள், அது வந்து ஏற்கனவே சூடு ஏறினதுனால வந்து இந்த வெட்டி வச்ச உருளைக்கிழங்கு அதில் போடுவோம். போட்டுட்டு ஒரு பாதி வேகிற மாதிரி இதுக்கு ஒரு கொஞ்சமாக உப்பு போடுவோம். இதுக்கு ஒரு அரை கரண்டி உப்பு போடுவோம். போட்டுட்டு வடிவாக கிளறி விட்டுட்டு இது வந்து ஒரு பாதி வேகிற அளவுக்கு வெந்தது பிறகு வந்து மற்றதை வந்து இதோட சேர்த்து கொள்ளுவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் உருளைக்கிழங்கு வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி கிளறிக்கணும் வந்தால் பாதிக்கு மேலே வெந்துருச்சு. அது அந்த தோட்டத்து உருளைக்கிழங்கு சீக்கிரமாக வெந்துடுது. இப்போ வந்து இதுக்குள்ள வந்து இந்த குழச்சி வச்ச இறைச்சியை போடுவோம். சரியா? போட்டுட்டு இதை வந்து வடிவாக எல்லாம் சேர்ற மாதிரி கிளறி விடுவோமா. இப்போ கிளறி போட்டு அப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன்.
பாருங்க, இப்போ இந்த மாதிரி வடிவாக கிளறி விடுங்க. அரைச்சி அரைச்சினதுனால வந்து கெ கெதியாக வெந்துடும், சீக்கிரமாக சீக்கிரமாக வெந்துடும். பார்த்தீங்களா? அஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி கிளறி விட்டு கொண்டே இருங்கோ, அது போதும். உருளைக்கிழங்கு ஒரு அஞ்சு நிமிஷம், இறைச்சிக்கு ஒரு அஞ்சு நிமிஷம், பத்து நிமிஷத்தில் அலுவல் முடியுது. தரேன் எல்லாம் செய்து போட்டு காமிக்கிறேன். இப்போ மூன்று நிமிஷம் ஆச்சு, இன்னொரு ரெண்டு நிமிஷம் நான் இந்த மாதிரி கிளறி போட்டு எடுத்துருவேன். அவ்வளவுதான். பிறகு வந்து சாண்ட்விச் எப்படி செய்கிறேன்னு காமிக்கிறேன். இப்போ பாருங்க, இப்போ அஞ்சு நிமிஷம் ஆச்சு. பார்த்தீங்களா, ரெண்டு நல்லா வெந்துருச்சு. இதுக்கு வந்து கன பொருட்கள் தேவையில்லை, சிம்பிளாக செய்யலாம். இப்படித்தான் செய்து சாப்பிடணும். அது பிள்ளைகளுக்கு வந்து பிடிக்கும். மற்றது இளையவர்கள் வந்து ஸ்லோவாக செய்யக்கூடிய மாதிரி செய்து காமிக்கிறேன் பாருங்க. அங்கால வந்து இனி வந்து ஒரு பவுலில் எடுத்துருவோம். எடுத்து போட்டு அப்புறம் சாண்ட்விச்சு செய்கிறத காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி பவுலில் எடுத்து வச்சுட்டு இனி சாண்ட்விச்சை செய்வோம். பாருங்க, இந்த சப்பாத்தி மாதிரி இது வந்து சப்பாத்தி இல்லை, இங்கே வந்து கடைகளில் விற்கும் பேக்கெட்டில் சப்பாத்தி தான், சப்பாத்திலையும் செய்யலாம், அந்த மாதிரி இருக்கும். இதுக்கு வந்து நான் இப்போ இந்த சீஸ் வந்து கொஞ்சம் இந்த மாதிரி தூவி போட்டு அதுக்கு மேலே இந்த செய்து வச்ச உருளைக்கிழங்கையும் இந்த ஆட்டிறைச்சி அதையும் இப்படி பரப்பி போட்டு பாருங்கள், இந்த மாதிரி செய்துட்டு இப்போ வந்து இதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் சீஸ், இதுக்கு வந்து வேறு சோஸ் ஒன்றும் தேவையில்லை. இப்போ இதை வந்து இப்படி மடித்து இந்த பக்கம் மடித்து இந்த இந்த பக்கம் மடிச்சிட்டு பிறகு அப்படியே சுற்றி எடுக்கிறது. சுற்றி போட்டு காமிக்கிறேன் பாருங்க. இந்த மாதிரி இப்போ ரெண்டு பக்கம் மடித்து அப்புறம் முன் பக்கமாக மடித்தா இப்போ இந்த மாதிரி வரும். பாருங்க, இந்த மாதிரி வரும். இப்படி இதை வந்து நீ வந்து அடுப்பில் வந்து அப்படியே வெறும் அந்த சட்டியில் போட்டு எடுக்க உள்ளுக்குள்ளே வந்து சீஸ் எல்லாம் வெந்து சூப்பராக இருக்கும். அதை காமிக்கிறேன் பாருங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்புறம் அடுப்பை வந்து ஒரு மிதமான சூட்டில் விட்டுட்டு இந்த மாதிரி போட்டு எடுத்தால் அருமையான ஆட்டிறைச்சியில் செய்த சாண்ட்விச் ரோல் ரெடி ஆயிரும். இந்த பதத்துக்கு எல்லாத்தையும் எடுத்தீங்கன்னு சொன்னால் உள்ளுக்குள்ளே வந்து அந்த சீஸ் வெந்து அருமையாக இருக்கும். எல்லாம் செய்து போட்டு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு முறையில் செய்யலாம். ஒன்று அந்த மாதிரி, இப்போ இந்த மாதிரியும் செய்யலாம். இந்த ரெண்டு பக்கமும் மடிக்காமல் இப்படி நேர் பக்கமாக சுற்றிட்டு அந்த மாதிரியும் செய்யலாம். அதுவும் நல்லா இருக்கும். அதையும் செய்து காமிக்கிறேன் பாருங்க. இப்போ இந்த மாதிரி போட்டுட்டு இதை வந்து இப்படியே உருட்டி எடுக்கலாம். சரியா? உருட்டி எடுத்தும் செய்யலாம். அப்போ இந்த ரெண்டு பக்கமும் முறுமுறுப்பாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். அப்படியே ஒரு பேப்பரில் சுற்றி போட்டு கையில் வச்சு கடித்து சாப்பிடலாம், நல்லா இருக்கும். அதையும் செய்து காமிக்கிறேன் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி நீளமாகவும் செய்து எடுக்கலாம். ரெண்டு பக்கமும் கணக்காக வேக வச்சு அடுப்பை வந்து ஆக கூட்டாதீங்க, அப்புறம் கருகி போயிடும். மெது மெதுவாக செய்து எடுக்கலாம். செய்து போட்டு காமிக்கிறேன் எல்லாத்தையும். பாருங்க, இந்த மா இந்த மாதிரி இந்த கணக்காக எடுத்தீங்கன்னு சொன்னால் உள்ளே வந்து சீஸ் வெந்து நல்லா இருக்கும். எல்லாத்தையும் செய்து போட்டு ஒரு அடியாக காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அருமையான சப்பாத்தி ரொட்டி சான்வீச் ரெடி ஆயிடுச்சு. அதை அரைச்ச ஆட்டிறைச்சியும் உருளைக்கிழங்கும் போட்டு செய்தது அருமையாக வந்திருக்கு. உங்களுக்கு கொண்ட வந்து நான் இப்போ கட் பண்ணி காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ரெண்டு விதமாக செய்திருக்கிறேன். ரெண்டையும் வந்து உங்களுக்கு வெட்டி காமிக்கிறேன். பாருங்க, நடுவில் பாதியை இப்படி ஈஸியாக கட் பண்ணலாம். பாருங்க, இந்த மாதிரி இதையும் பாருங்க, இப்படி வந்துருக்கு பாருங்க. உள்ளே வந்து சீஸ் எல்லாம் வெந்து பாருங்க, இந்த மாதிரி அருமையாக இருக்கும். இதை வந்து இப்படியே எடுத்து கடித்து சாப்பிட அருமையாக இருக்கும். பிள்ளைகளுக்கெல்லாம் விரும்பி சாப்பிடுவார்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
என்னங்க எஜமா திட்டுறீங்க?
இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய். சாப்பிட்டு காமிக்கணும் இல்லை, அதையும் சாப்பிட்டு காமிப்போம். சாப்பிட எடுக்கும்போதே வாய் ஊறுது. இல்லை, நல்லா வெந்து சூப்பராக இருக்கும்.
தூக்கி பார்த்து மோப்பம்
நான் நடுகளும் சொல்லி கொண்டு கூடாது, நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி செய்து பாருங்க, செய்து சாப்பிட்டு பாருங்க, வேறு லெவல்.
கண்டுபிடிட்டா. சோத்து ருசி கஷ்டமடா,
பிள்ளைகள் வந்து கண்டிப்பாக, பிள்ளைகள் மட்டும் இல்லை பெரியாக்கள், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நல்லா இருக்குது.
இத்தனையும் கஷ்டமடா.
செய்து பாருங்க, சூப்பர், சூப்பரோ சூப்பர்.
தெரியாம.